அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா 1 கிராம் கோல்டுல லோட்டஸ் செயின் எகெயின் ரீஸ்டாக் வந்துருச்சான்னு கேட்டீங்க. கேட்ட உங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே. எல்லாமே லோட்டஸ் செயின் 1 கிராம் கோல்டு ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம். கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. ஒரு 4 சைஸ் இந்த வீடியோலயே காட்டுறேன், பொறுமையா பாருங்க. எந்த செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா, பிரான்ஸ், துபாய் எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். வெளிநாடுகளுக்கு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் ஆகும். இந்த லோட்டஸ் செயின் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் உறவுகளே. அதிகமா இந்த நாகர்கோயில், கன்னியாகுமரி, கேரளா உறவுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரிஜினல் தாலி செயின்ல இந்த லோட்டஸ் மாடல் போட்டிருப்பாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த செயின் பறிக்க போயிருக்கும், கவலைப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. அதே மாதிரி லோட்டஸ் செயின் 1 கிராம் கோல்டுல நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா வந்துருச்சு. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க பறிக்க போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கினாலே தங்கமெல்லாம் திரும்பி வருதுங்க, தொலைஞ்சு போனதெல்லாம் தேடி வருதுங்கன்னு சொல்லி நிறைய உறவுகள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே இறைவனோட நாட்டம். உறவுகள் சொல்லும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கும். இந்த செயின் நிறைய ஜென்ஸும் போடலாம். மீன் டாலர் போட்டு கொடுப்போம், அழகா சூப்பரா இருக்கும். நம்மளோட செயின் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே இந்த ஹால்மார்க் சீல் இருக்கும். தங்கத்துல வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஹால்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் வச்சிருப்போம். பார்க்கறக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு இந்த லோட்டஸ் மாடல் செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. 1 கிராம் ஜுவல்ஸ்ல நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே ஆஃபர்ல கொடுக்குறோம், அள்ளிட்டு போங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.